ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் வந்து இப்போ அரைக்கீரையை எப்படி கடையல் பண்ணுறேன்னு காமிக்க போகிறேன். இப்போ ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு கொஞ்சையும் துவரம்பருப்பையும் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பருப்போட கழுவி வச்ச கீரையை நான் அள்ளி போட்டுக்கிறேன். அதோட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கோங்க. அதோட நாலு பல் பூண்டையும் போட்டுக்கலாம். பூண்டையும் போட்டுக்கிட்டு அதோட கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் சாம்பார் பொடியும் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விடுங்க, போதும். மூணு விசில் வந்ததும் பார்க்கலாம். குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு விசில் மட்டும் விடுங்க. குக்கர் விசில் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிஸ், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைஞ்சிக்கலாம். இப்போ கடைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து தேங்காவையும் ஜீரகத்தையும் நான் பல்சில் சுற்றி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு இந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் இதோட ஊற்றிக்கிறேன். இப்போ மறுபடியும் அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கீரை கொதி வந்துருச்சு. அடுத்து இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். நான் வந்து நான் இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடுகு உளுந்த பருப்பு ஒரு மிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. கீரையோடு ஊற்றிக்கலாம். தாளித்து கொட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.